இவை நாளும் கணவனுக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமனியே நீ எனக்கு சங்கத்தவை மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் லட்சுமி ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதங்கள்ல காணவிருக்கிறோம் எதுவுமே நடக்குதுன்னா கூட இந்த நிறைவான மாதத்துல எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய கிரகங்கள் கிரான்சிக்கும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்க ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான படங்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு உங்களுக்கு வந்து சனி நிலைகள் அடைஞ்சு ஜம்முனு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதிக்க வந்து அவரும் ஜம்முன்னு அமர்ந்துட்டாரு அமரப் போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கார் எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்னு அது மட்டும் இல்லாம கேகு உங்களுக்கு வந்து சிம்த்துல இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்துல இருக்கிறாரு இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொருஷன் இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுஷன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில பதினாறு சூரிய பகவான் இந்த மாதம் இருபதுல சுக்கரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு இவங்கெல்லாம் எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தான் இப்ப வந்து அனுசிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயமாகிறார் நம்ம பெரும்பாலும் நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை சிகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியிலேருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாதத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் எப்படியாப்பட்ட பலன்கள் அளிக்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நல்ல வந்து ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் நிறைய சொல்லியிருக்கிறோம் ரிஷபத்துக்கு வருட ஆரம்பத்திலிருந்தே நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இது வரைக்கும் வந்து சொல்லியும் சனி பயிற்சியாச்சு ராகுக்கு எது பயிற்சியாச்சு குருவும் அதிசாரத்தில் வந்து பயிற்சி ஆனார் இன்னும் எங்களுக்கு எதுவும் புலப்படலை அப்படின்றவங்களுக்கு இப்போதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் பத்ரம் ஆகி திரும்பி போகிறார் இல்லையா ரெண்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொல்வாக்கு செல்வாக்குகளை தந்து கொண்டிருந்த ரெண்டில் இருக்கக்கூடிய குரு நமக்கு அதிசாரத்தில் மூன்றாம் வந்து நல்ல ஒரு கான்டக்ட்ஸ் நல்ல ஒரு பலன்கள் இதெல்லாம் கொடுத்து பயணித்து கொண்டிருந்தார் நம்மளுக்கு ஏற்கனவே வந்து ரொம்ப சிறப்பா வந்து நமக்கு சூரியன் சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்கள் அமர்ந்து பார்த்து சூரியன் செவ்வாய் குரு இவங்க தொடர்பும் கிடைச்சிடும் போட்டோம் போட்டோம் என்னுடைய திறத்திறமைக்கு எந்த ஒரு அங்கீகாரமே இல்லை நல்ல ஒரு தொழில் மாற்றமே இல்லை அப்படின்றவங்களுக்கு தான் நல்ல தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு ப்ரொஃபஷனு நல்ல ஒரு கெரியரு இதெல்லாமே கிடைக்கும் கொஞ்சம் கோபம் டென்ஷன் படப்பெடுப்பு வெய்மட்டம் குறைத்து கொண்டால் போதோ தொடர் குழைப்பை போட்டால் போதோ உங்களுக்கான ஒரு சிறப்பான படங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனியார் துறையாக இருந்தாலும் சரி எத்துறையில் எந்த தொழிலை புரிபவருக்கும் தொழிலில் வந்து நல்ல வருமானத்தையும் நல்ல முதலீட்டையும் செலுத்தி உங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு அப்கிரேட் போகக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப அருமையா அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த எல்லாம் இப்ப வந்து கிளிக் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பேசிக்குவீங்க புரிந்து கொள்வீங்க இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இந்த காலகட்ட வீட்டுலயே சொல்லி வந்து நீங்க ஒரு ஒப்புதல் வாங்கி கொள்வது ஏற்கனவே ஒரு முதல் திருமணம் வந்து பிரேக்கப் ஆயிருந்ததுன்னா இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்கு அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து நான் முடித்துக் கொள்வது வீடு வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருப்பது நடக்கவே நடக்காது இந்த காரியம் எல்லாம் நடக்குமா இந்த செயல்பாடு எல்லாம் நடக்குமா அப்படின்னு கொண்டிருந்த காத்துஷபத்திற்கு இப்ப நீங்க நினைச்சது தொட்டதெல்லாம் பொண்ணு நினைச்சது நடக்குமுங்க முங்க தண்ணு முன்னாலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையானது மாதத்தின் நிறைவு உங்களுக்கு மனநிறைவான பண்ணிடுங்க ஆண்டின் வந்து இறுதியான அந்த இறுதின்னு கூட சொல்லக்கூடாது நிறைவான மாதம் உங்களுக்கு நிம்மதியான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வந்து தரப் போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்தையுமே வந்து எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் ஒரு ஒரு சிலர் வந்து ஒரு மன நிறைவு எப்ப கிடைக்கும் அனைத்து வகையில நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும்போது தானே அப்ப இந்த காலகட்டம் ஒரு வண்டி வாகன சேர்க்கையில இருந்து ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சுறதுல இருந்து ஒரு குழந்தை பாக்கியத்துல இருந்து அதற்கான வைத்தியம் இப்போ ரொம்ப அமையாவே கிடைக்கும் நீண்ட நாட்களாக ஒரு நோயிலெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு நல்ல வைத்தியங்கள் எல்லாம் கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப எதிர்பாராத தட லாபம் தாய் தாய்வழி சொத்துக்கள் கிடைப்பது அதே போல சகோதர உறவுகளிடையே இருந்த அந்த பிணக்குகள் எல்லாம் நீங்குவது கலத்தறதுக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவது ஒரு சிலருக்குலாம் வந்து ரொம்ப நீ நாட்களாக ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இதெல்லாம் போகுது ஒரு அரசுதரை சார்ந்து இருந்தாலும் அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும் தசாப்புட்டி சிறப்பில்லாமல் இருந்தால் மட்டும் வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணங்களில் உடல் ஆரோக்கிய கொஞ்சம் கூடுதல் உணவு பழக்காலக்கங்கள் மட்டும் கொஞ்சம் முறையாக கையாண்டு காரம் வந்து கொஞ்சம் சாப்பிடாதீங்க கொஞ்சம் பேச்சுல வந்து கொஞ்சம் கவனம் தேவை தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் ஒத்துக்கொள்ளாதீங்க அந்த காலகட்டம் அதே போல உங்களுக்கு நீண்ட தூர யாத்திரைகள் நீண்ட தூர பயணங்கள் ஒரு வெளியூர்ல சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் ரிஷபத்திற்கு காணப்படுகிறது ஆக மொத்தத்துல வந்து கெட்டி மேலம் கொட்டக்கூடிய நேரம் சுப நிகழ்வுகள் அதிகப்படியாக ரிஷபத்திற்கு நடக்க காத்து கொண்டிருக்குது இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய ஒரு அருமையான தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா அம்பாள் வழிபாடு அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களை அட்டகாசமாக தரவிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் யாழந்தோறும் நீங்க வந்து ஒரு நெய் தெய்வம் ஏற்றி நீங்க குருபகவானை பகவானை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கான பலன்கள் கட்டுப்படத்தை நீங்க வந்து கையில் சிறப்பாக காணலாம் எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நேரம் சொல்லிட்டோம் போது வாழ்வில் மிகப்பெரிய உன்னதமான ஏற்றங்களை மாற்றங்களும் காணலாம் இந்த மாதம் நீங்க வந்து நல்லா விரைவாக செயல்படுறீங்க உத்வேகமாக அனைத்து காரியங்களையும் மடம் ஏன்னா நீ எதிர்பார்க்காத நேரத்தை திடீர் தினி நடக்கும் என்னடா இது கல்யாணமே ஆகலையா அப்படின்னு ஒரு முப்பது வயசு நெருங்கிட்டோம் முப்பத்தி ரெண்டு ஆக போதுமா அதுதான் வயிற்றுல புளிய கரைச்சுக்கிட்டு இருக்குது இது எப்படி அடுத்து வரது போதா இருக்குது அப்படின்னு பாக்குறவங்களா திடீர்னு ஒரே வாரத்துல மேரேஜ் பிக்ஸ் ஆகி உங்களுக்கான என்ன சொல்றது மன மகிழ்வை அற்புதமாய் தரும் இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம் விஷவராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்